அனைவருக்கும் வணக்கம். நான் சே ராஜ்குமார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திருச்சி புறநகர் மாவட்ட செயலாளர். இது என்னுடைய இரண்டாவது காணொலி. இதை தெரிஞ்சுக்காம வாக்களிக்க போகலாமா அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாஜக இந்து மக்களினுடைய குரல் வலையை நெருக்கி நெரிக்கிறது, பாஜக கட்சியும் சரி பாஜக ஆட்சியும் சரி அப்படிங்கிற தலைப்பில் தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். என்னடா இது, பாஜக அப்படின்னாலே இந்து மக்களை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சி, அவர்களுடைய ஆட்சி வந்து இந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆட்சி அப்படின்னு தானே பெரிய ப்ரொபகண்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி இதுக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்றீங்க அப்படின்னு கூட உங்களுக்கு தோணலாம். இந்திய நாட்டில் சுமார் எண்பது சதவீதம் பேர் இந்து மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பதினாலு சதவீதம் பேர் இஸ்லாமியர்கள் வாழ்றாங்க. சுமார் மூன்று சதவீதம் பேர் கிறிஸ்தவர்கள் வாழ்றாங்க. மீதி இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் மற்ற மற்ற மதத்தை சார்ந்தவர்கள், ஜெயினர்கள், அவர்கள்லாம் எஞ்சிய மக்களில் சில சில சதவீதங்களை பிடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ இந்திய நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்போ குறிப்பாக விலைவாசி பிரச்சனையை எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் பெட்ரோல் விலை ஐம்பது சொச்சம் இருந்தது, டீசல் விலை நாற்பது சொச்சம் இருந்தது, அதே போல் கேஸ் சிலிண்டர் விலை நானூற்றி ஐம்பது சொச்சம் இருந்தது. இந்த விலையெல்லாம் இந்த பத்தாண்டு காலங்களில் கேஸ் விலை ஆயிரத்தி நூறா உயர்ந்துருச்சு, பெட்ரோல் விலை நூறு ரூபாய்க்கு மேலே உயர்ந்துருச்சு, டீசல் விலை தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே உயர்ந்துருச்சு. இந்த உயர்வுக்கெல்லாம் யார் பொறுப்பு அப்படின்னு கேட்டால் இந்த பாஜகவினுடைய ஆட்சி. சரி, இந்த விலை உயர்ந்தது, யார் இந்த விலையினால், விலைவாசி உயர்வினால் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொள்கிறார்கள்? யார் இந்த நாட்டில் விழி பிதுங்கி தன்னுடைய வாழ்வாதாரத்தை பொருளாதாரத்தை சமாளிக்க முடியாமல் திணறி இருக்கிறார்கள் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய நாட்டில் வேற யாரா இருக்க முடியும்? அவங்க யாரெல்லாம் பாதுகாக்கிறாங்கன்னு சொல்றாங்களோ அந்த இந்து மக்கள் தான் இந்திய நாட்டில் இந்த விலைவாசி உயர்வால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு தானே சொல்ல முடியும். எஞ்சி இருக்கக்கூடிய அத்தனை மதத்தவரும் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா உண்மை. ஆனா இவர்கள் சொல்றது என்ன சொல்றாங்க? இந்து மக்களை பாதுகாக்கிறோம்னு சொல்றாங்கல்ல. அப்ப அந்த இந்து மக்கள் இந்த விலைவாசி உயர்வால் பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையா? அதே போல வேலைவாய்ப்பின்மை கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வேலைவாய்ப்பின்மை இரண்டு மடங்காக உயர்ந்திருக்கிறது. இப்போ எந்த இளைஞர்கள் இந்திய நாட்டில் வேலைவாய்ப்பு இல்லாம பெரும்பான்மையா இருக்கிறாங்க? யார் இருக்க முடியும் அப்படின்னா இந்து மதத்தை சார்ந்த இளைஞர்கள் தான் அதிகமாக வேலை எண்ணிக்கை வேலை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், பொருளாதாரத்தை ஈட்ட முடியாமல் வேலைவாய்ப்பு இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போ பாஜக ஆட்சியில இருபத்தி மூணு தொழிற்சாலைகள், பப்ளிக் செக்டார் தொழிற்சாலைகள், பொதுத்துறை நிறுவனங்கள் தனியாருக்கு வித்துட்டாங்க. இப்போ எந்த செக்டார்ல வேலை பார்த்து, எந்த அரசு துறையில வேலை பார்த்த இல்ல வேலை தொழிலாளிகள் இப்போ தனியார் நிறுவன ஊழியர்களாக மாற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தா அந்த தொழிலாளர்களையும் பெரும்பான்மை பெரும்பான்மையாக இந்து தொழிலாளர்கள் தான் அப்படியாக தனியார் துறைக்கு, பப்ளிக் செக்டாருக்கு பிரைவேட் செக்டார் எம்ப்ளாயிஸா மாறி இருக்கிறாங்க. இப்படி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விவசாய தற்கொலை தினந்தோறும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப எந்த விவசாயிகள் அதிகமாக இந்த இந்திய நாட்டில் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்து விவசாயிகள் தான் அதிகப்படியாக தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதே போல விவசாய தொழிலாளர்கள் இன்னைக்கு இந்தியா நாடு முழுமைக்கும் பல கோடி நூறு நாள் வேலை மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு நூறு நாள் வேலை திட்டம் கொடுக்கப்பட்டிருக்கு, இருபது நாள், முப்பது நாள். அதே போல முழு கூலியை வாங்கியவர்களும் யாரும் கிடையாது. அப்படியாக இந்த நூறு நாள் வேலை திட்டத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய பொருளாதார வரத்தையும் கூட இழந்து வாழ்வாதாரத்தில் கிராமப்புற பொருளாதாரம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது இதுல யார் அதிகமாக பாதிக்கப்படுறா அப்படின்னா இதுலயும் கூட இந்து மக்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். இதையெல்லாம் விட்டுட்டு இந்து மக்களுக்கு இவ்வளவு நெருக்கடியை கொடுத்துட்டு இந்து மக்கள் சொல்லும் பொழுது மற்றவங்க எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்களா கிடையாது. இவர்கள் இந்து மக்களை தான் நாங்கள் காப்பாற்றுகிறோம், இந்து மக்களுடைய வளர்ச்சிக்கு தான் உழைக்கிறோம்னு சொல்லக்கூடிய இந்த கட்சியை சார்ந்தவர்களுடைய ஆட்சியிலேயே இந்து மக்கள் உட்பட ஒட்டுமொத்த இந்திய மக்களும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனா இங்க என்ன ஒரு புரிதல் சில பேர்கிட்ட இருக்குன்னா, சில பேர்கிட்ட தான் இருக்கு. நான் சமீபத்துல நான் சார்ந்திருக்கிற ஊர்ல ஒரு மகளிர் தினத்துல கலந்துக்கிட்டேன். அப்ப நான் கேட்டேன், அந்த அந்த பெண்கள்கிட்ட எல்லாம் கேட்கும் பொழுது, அம்மா நம்ம நாட்டுல நமக்கான தேவைகளை செய்து கொடுப்பது யார் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க, அதெல்லாம் அரசாங்கம் தான்ப்பா செஞ்சு கொடுக்கணும், சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவங்க தலைமையில இருக்கக்கூடிய சட்டமன்றம் செஞ்சு கொடுக்கணும், அதே மாதிரி பிரதமர் தலைமையில இருக்கக்கூடிய நாடாளுமன்றம் செஞ்சு கொடுக்கணும்னா எல்லா மகளிர்களும் சொன்னாங்க. அப்போ இல்லம்மா, ஏதோ இந்த குபேர தீபம்னு சொல்றாங்க, கருங்காலி மாலைன்னு சொல்றாங்க, இது போன்ற விஷயங்கள்லாம் சொல்றாங்க, ருத்ராட்ச கொட்டைன்னு சொல்றாங்க, இல்ல மற்ற மற்ற மதத்துல சில விஷயங்கள்லாம் சொல்றாங்களேம்மா, ஏதோ சீடி வாங்கினா போதும், அது வாங்கினா போதும்னு, அதெல்லாம் நம்மளை பாதுகாக்காதான்னு கேட்கும்போது, அப்பா அதெல்லாம் கிடையாதுப்பா, நமக்கு அரசாங்கம் தான்ப்பா செய்யணும்னு மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அப்போ எது செய்து கொடுக்கணுமோ அது செய்து கொடுக்காமல் சும்மா மதத்தை வைத்து மக்களை ஒருங்கிணைப்பு செய்து அவர்களை வாக்கு வங்கியாக மட்டும் வைத்துக் கொள்ளணும். ஆனா முழுக்க முழுக்க இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின மக்கள் அத்தனை நடுத்தர வர்க்கத்தையும் இணைத்து அவர்களிடம் இருந்து வரி வரியை சுரண்டி கொண்டு வரியை அதிகமாக வைத்து அவர்களை நெருக்கடிக்குள்ளாக்கி இந்த இந்திய நாட்டில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய இந்து மக்களை உட்பட அனைவரையும் நெருக்கடிக்குள்ளாக்கி ஒரு சில கார்ப்பரேட் முதலாளிகள் மட்டும் வளர்வதற்கான வேலையைத்தான் இந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சி நமக்கு படம் போட்டு காண்பித்திருக்கிறது. அதுதான் அதனுடைய அனுபவம். இந்த நாட்டு மக்கள் சந்திக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையும் எண்பது சதவீதம் இந்திய நாட்டில் வாழக்கூடிய இந்து மக்கள் சந்திக்கிற அத்தனை பிரச்சனைக்கும் இந்த பிஜேபி ஆட்சி தான் காரணம் அப்படிங்கிறத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கூட பிரதமர் ஒரு பிரச்சாரத்துல பேசியிருக்கிறார், மக்களே புரிந்து கொள்ளுங்கள், ராமர் கோயில் திறப்பு விழாவிற்கு இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் எவரும் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு இதை புரிஞ்சுக்கணும் மக்களேன்னு சொல்லி பிரச்சார தேர்தல் பிரச்சாரத்துல பேசுறாரு. இந்த நாட்டுடைய வேலை வாய்ப்பின்மையை பத்தி பேசுங்க, இந்த வேலை இந்த நாட்டினுடைய கல்வியை பத்தி பேசுங்க, இந்த நாட்டுல பாலியல் வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது அதை பத்தி பேசுங்க, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுடைய புதிய சட்டங்கள் புதிய புதிய சட்டங்களை போட்டு தொழிலாளர்கள் இதுவரைக்கும் மீட்டு கொண்டு வந்திருந்த சட்டங்களை எல்லாம் நீர்த்து போக செய்யக்கூடிய தொழிலாளர் சட்டம் பத்தி பேசுங்க. ஓராண்டுகளுக்கு மேலாக விவசாயிகள் தொடர்ந்து போராடியும் அவர்களுக்கான தீர்வை இன்னும் இந்த ஆட்சி கொடுக்கலையே, அதை பத்தி பேசுங்க. அதையெல்லாம் இல்லாம ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு இந்தியா கூட்டணி வரலன்னு ஒரு பிரதமர் பிரச்சாரத்துல பேசுறாரு. உண்மையாகவே இப்படிப்பட்ட பிரதமர் நம்ம நாட்டுக்கு இருக்கிறாருங்கிறத நினைத்து எனக்கு வெட்கமாக இருக்கிறது.
இந்திய நாட்டு முதல் குடிமகள் ஜனாதிபதி மரியாதைக்குரிய திரௌபதி முர்மு அவர்களை ஏன் புதிய பார்லிமெண்ட் திறப்பு விழாவுக்கு கூப்பிடல? ஏன் ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு கூப்பிடல? இதற்கு பிரதமர் உங்களால் பதில் சொல்ல முடியுமா? இதற்கு பதில் சொல்ல முடியாத உங்களால், உங்களுடைய ஆட்சியால் இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு வரவில்லை என்று சொல்வதற்கு வெட்கமாக இல்லையா? எவ்வளவு மோசமான மக்களை பொய்ய பொய்யா சொல்லி பரப்புரை செய்து குழப்பக்கூடிய வேலையை இந்த பிரதமர் மோடி அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறாங்கன்னு மக்கள் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த கேள்வி கேட்டாலும் ரெண்டே ரெண்டு மந்திரம் வச்சிருக்காங்க இந்த பிஜேபி கட்சிக்காரங்க. ரெண்டே ரெண்டு மந்திரம். எந்த விஷயத்தை கேட்டாலும் பாரத் மாதா கி ஜெய். இங்க இருக்கக்கூடிய இந்திய நாட்டு தாய்மார்கள் எல்லாம் மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிற பொழுது இவர்கள் பாரத் மாதா கி ஜெய் என்று ஒற்ற வார்த்தையை சொல்லி அதையெல்லாம் நீர்த்து போக செய்ய செய்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க. இன்னொன்னு ஜெய் ஸ்ரீராம் சொல்லி இங்க உள்ள நாட்டு மக்களை ஏமாத்தி விடலாம் என்று நினைக்கிறாங்க. இந்த தேர்தலில் மக்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கணும். பாஜக ஆட்சியில் எண்பது சதவீத இந்துக்களும் பதினாலு சதவீத இஸ்லாமியர்களும் மூன்று சதவீத கிறிஸ்தவர்களும் எஞ்சிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் மிகப்பெரிய நெருக்கடிக்கு நாம சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேர்தலை பயன்படுத்தி ஜனநாயக முறையில் நம்மை நம்ம நெருக்கடிக்கு உள்ளாக்கிற இந்த பாஜகனுடைய ஆட்சியை தூக்கி எறிய வேண்டும். அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாம் இந்தியா கூட்டணியை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று இந்த காணொலியின் காணொலியின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.